அனைத்து விவசாய நண்பர்களுக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது எல்லா விவசாயிகளுக்கும் தேவைப்படுற ஒன்று தான். அதாவது நீங்கள் என்ன பயிர் வேணால் பயிரிட்டுக்கலாம், என்ன பயிராக வேணால் இருக்கலாம். அதாவது கத்திரி, தக்காளி, வெங்காயம், மிளகாய், சொரக்காய், பாவக்காய், புடலை, கீரை, இல்லை கிழங்கு, இந்த மாதிரி எந்த பயிராக வேணால் இருக்கலாம். எல்லா பயிருக்கும் நம்ம வந்து இந்தந்த பயிருக்கு எந்த மண் ஷூட் ஆகும், என்ன பருவத்தில் நம்ம அந்த பயிரை வந்து நடவு பண்ணலாம், அதுக்கு எவ்வளோ விதை அளவு தேவைப்படும், எவ்வளோ நாற்றுகள் வந்து நமக்கு தேவைப்படும், ஒரு ஏக்கருக்கு இல்லை ஒரு ஹெக்டருக்கு எவ்வளோ தேவைப்படும், நம்ம செடிக்கு செடியான இடைவெளி எவ்வளோ கொடுக்கணும், அதே ஒரு காலுக்கும் காலுக்கான இடைவெளி எவ்வளோ கொடுக்கணும், அந்தந்த இதுக்கு தழை சத்தும் மணி சத்து சாம்பல் சத்து இது மூணுமே எந்த அளவு எந்த பயிருக்கு தேவைப்படும் அப்படிங்கிறத பற்றியும், அது மட்டும் இல்லாமல் நம்ம அதோட பயிர் வந்து எத்தனை நாட்கள் வரைக்கும் அந்த பயிர் இருக்கும், அந்த நாட்கள் அது எவ்வளோ டன்கள் வரைக்கும் நம்ம அதில் அறுக்க முடியும் அப்படிங்கிறத பற்றி ஒரு ஒரு பயிருக்கும் தனியாக தெளிவான விளக்கத்தை இந்த அட்டவணையில் கொடுத்துருக்கோம். எல்லா விவசாயிகளும் பார்த்து பயன்பெறலாம்.
இனி விரல் நுனியில் விவசாயம்.